Justice for Ajith Kumar. நம்ம வந்து இந்த உலகத்தில் வாழும்போது அட்லீஸ்ட் ஒரு சக மனிதனை ஒரு மனிதனாவது நம்ம பார்க்கணுங்க. நம்ம குறிப்பாக நம்ம வந்து ஒட்டுமொத்த உலகத்தையுமே நம்ம வந்து இப்போ பார்க்க முடியாது. அட்லீஸ்ட் நம்ம வாழ்கிற அந்த ஒரு சமூகத்தில், அட்லீஸ்ட் நம்ம வாழ்கிற அந்த ஒரு மாவட்டம், ஒரு மாநிலம், அவ்வளோத்தையாவது நம்மளால் பார்க்க முடியும் அன்றாடம். அதில் என்னெல்லாம் பிரச்சனைகள் நடக்கு அப்படின்னு, எவ்வளோ கொடூரமான விஷயங்கள் நடக்கு. இதெல்லாம் அதிகார துஷ்பிரயோகம்னு சொல்கிறது. பவர் இருக்குது அப்படின்றனால நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படின்ற அந்த ஒரு அந்த அதிகார மமதைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விஷயம் தாங்க இது நடந்துட்டு இருக்கிறது. என்ன அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட முடிஞ்ச வரைக்கும் சுருக்கமான முறையில் நான் சொல்கிறேன். அஜித் குமார் அப்படின்ற ஒரு பையன், ஒரு தம்பி, ஒரு 28, 27, 28 வயசு உள்ள ஒரு தம்பி வந்து மதுரையை சேர்ந்தவர். இவர் வந்து இவரோட அப்பா இல்லை, அப்பா தவறிட்டாங்க முன்னாடி 2004 தவறியிருக்காங்க. அதிலிருந்து அவங்க அம்மா தான் வந்து இவங்களை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்திருக்காங்க. அந்த பையன் வந்து ஒரு 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க அவங்க அம்மா. இந்த பையன் என்ன பண்ணுறாப்புலன்னா, அந்த மதுரையில் இருக்கிற ஒரு மாதாபுரம் அப்படின்ற இடத்துல இருக்க பத்ரகாளி அம்மன் கோவிலில் வந்து ஒரு ப்ரைவேட் செக்யூரிட்டியாக இருக்கார். இந்த சம்பவம் நடக்குது. சம்பவம் என்ன அப்படின்னா, இந்த தம்பி வந்து அந்த ப்ரைவேட் செக்யூரிட்டியாக இருக்கிற அந்த இடத்துல ஒரு ஒரு ஃபேமிலி வந்து சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக வர்றாங்க. அவங்க வந்து அதில் ஒரு அம்மாவும் அந்த ஒரு அம்மாவோட அந்த மகளும் வர்றாங்க. அதில் அந்த அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் அவங்க வந்து ஃபிசிக்கலி சேலஞ்ச்ட். அதனால் அவங்களால வந்து அந்த காரை வந்து ப்ராப்பராக பார்க் பண்ண முடியாதனால அவங்க வந்து இந்த அஜித்குமார் கிட்ட கார் பார்க் பண்ணுறதுக்கு கேட்குறாங்க. எங்க அவன் வந்து ஒரு ப்ரைவேட் செக்யூரிட்டி. அவனுக்கு வந்து கார் ஓட்டணும்னு எந்த எந்த ஓட்ட தெரியணும்னு எந்த விதமான நிர்பந்தமும் கிடையாதுங்க. அவனுக்கு வந்து கார் ஓட்ட தெரியல. அவன் என்ன பண்ணுறான்னா, பக்கத்தில் இருந்தவங்க கிட்ட அந்த காரை பார்க் பண்ணுறதுக்கான உதவியை கேட்குறான். இவங்க ரெண்டு பேருமா காரை கொண்டு பார்க் பண்ணுறாங்க. அந்த டைமில் வந்து இந்த ஃபேமிலி வந்து அந்த கோயிலில் வந்து தரிசனத்துக்காக போயிடறாங்க. அவங்க திரும்ப வர்றாங்க. வந்துட்டு இவங்ககிட்ட காரை சாவி, இவங்ககிட்ட காரை கேட்குறாங்க. இவங்க காரை திரும்ப எடுத்து காரை கொடுக்குறாங்க. ஏறி போகிறாங்க. ஹைவேல போகும்போது அந்த மகளுக்கு வந்து சரி நம்ம வந்து ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. அப்போ வந்து அம்மாவுக்கு வந்து அந்த நகையை அவங்க காரில் ஒரு நகை வச்சுருந்தாங்களாம், ஒரு 10 பவுன் நகை பக்கத்தில். ஸோ நகையை போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நகையை பார்க்கும்போது நகையை காணலை. உடனே வந்து அவங்க வந்து திரும்ப இங்கே வர்றாங்க. அந்த கோயிலில் வந்து அறநிலையத்துறை அந்த அதிகாரிகள்ட்டு இவங்கள்ட்ட எல்லாம் வந்து சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக வந்து இந்த அஜித்குமார் கையில் தான் கார் சாவியை கொடுத்தோம், அஜித்குமார் தான் காரை பார்க் பண்ணாப்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இங்கே காருக்குள்ளாடி ஒரு 9.5 10 பவுன் அப்ராக்சிமேட்டாக வந்து தங்கம் வச்சுருந்தோம், இப்போ அதை காணலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை அந்த அஜித்குமார் தம்பி மேலே வைக்கிறாப்புல. அதனால இந்த அதிகாரிகளும் இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நேரம் கையும் களவுமா அந்த பையனை பிடிச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி இப்படி நடந்துச்சு ஒரு சம்பவம் அப்படின்னு. இதெல்லாமே வந்து அலிகேஷனுங்க, இதெல்லாம் அலிகேஷன், எதுவுமே இதில் வந்து ப்ரூவ் ஆனது கிடையாது.
அவங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, கொண்டு போறாங்க. போலீஸ் கேட்கறாங்க, தம்பி என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கறாங்க. அந்த தம்பி சொல்றாப்புல, எனக்கு தெரியாது, இவங்க ஏதோ தங்கம் இருந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க, தெரியாது. நம்மகிட்ட கார் சாவி தந்து இந்த மாதிரி பார்க் பண்ண சொன்னாங்க. எனக்கு கார் ஓட்ட தெரியாதனால என்ன பக்கத்தில் உள்ள ஒருத்தவங்கள்ட்ட கேட்டு கொண்டு பார்க் பண்ணிட்டு வந்தோம், உதவி செய்ய வந்தோம், அவ்வளோதான் அங்கே நடந்தது. அவங்க வந்து அந்த பையனை விட்டுடுறாங்க. அந்த பையனும் போயிடுறான். நைட் ஆனதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அந்த இன்பிட்வீன் கேப்பில் என்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் தெரியாது. நைட் வந்து போலீஸ் வந்து வீட்டுக்கு போகிறாங்க. இந்த அஜித்குமாரோட வீட்டில் அஜித்குமாரும் அவங்க தம்பி வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவனுக்கு இவன் தான் மூத்த பையன், அவனுக்கு ஒரு தம்பி இருக்காங்களா நவீன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தம்பியை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தூக்கிட்டு வராங்க போலீஸு, குண்டு கட்டா தூக்கிட்டு வந்து விசாரணைன்ற பேரில் அடி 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 அடின்னு அடிக்கிறாங்க. இந்த கேஸ் இது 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 வந்து ஃபர்ஸ்ட் டைம் இங்கே நடந்தது இல்லைங்க, இதுக்கு முன்னாடி இங்கே நடந்திருக்கு. இதே மாதிரி அந்த கஸ்டோடியல்ல வச்சு அவங்களோட அராஜகத்தை காட்டுறது. எந்த எவிடன்ஸ் இதுக்கு வந்து அவங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்களா? ஃபைலே பண்ணல. நகையை தவற விட்ட அந்த ஃபேமிலி அவங்க தவற விட்டாங்களா? அவங்களும் ஒரு அலிகேஷன். அவங்க வந்து அவங்களுக்கு வந்து எங்கே அவங்க நகை காணாமல் போச்சுன்றது அவங்களுக்கு தெரியாது. நீங்களே பாருங்க, அவங்க வந்து காரை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. காரை நிறுத்திட்டு அவங்க சாமி கும்பிட போயிட்டு திரும்ப வந்து கார் எடுத்துட்டு ஹைவே போனதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து சாப்பிட போகணும்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து நகையை பற்றியே தெரியுது. ஸோ ஒரு ரெஸ்பான்சிபிளாக அவங்களும் வந்து நகையை இருந்துருச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நடந்திருக்கணும் ஃபர்ஸ்ட். சரி, அவங்க ஏதோ விதத்தில் தவற விட்டாங்க. தவற விட்டாங்கன்னா அவங்க வந்து வைக்கிறது குற்றச்சாட்டு. அவங்க கிட்ட எந்த கேமரா எவிடன்ஸோ இல்லை ஃபோட்டோவோ இவங்க எடுத்தது மாதிரி எந்த ப்ரூஃபும் கிடையாது. இது வரைக்கும் தங்கத்தை கண்டுபிடிக்கவும் கிடையாது. ஆனால் அவங்க வந்து ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்க, இந்த பையன்ட்ட தான் கடைசியாக நம்ம வந்து சாவியை கொடுத்தோம் அப்படின்னா. ஆனால் தங்கம் எங்கே காணாமல் போச்சு, அவங்க வீட்டில் இருக்கா, இல்லை வச்சாங்களா, இல்லை வச்சதுக்கப்புறம் வேற எங்கே இன்னொரு வேற யாராவது எடுத்தாங்களா, இது எதுவுமே தெரியாது. கடைசியாக வந்து இவங்க பார்க்கும்போது தங்கத்தை காணாதனால அதுக்கு முன்னாடி யார் இந்த காரை ஆக்சஸ் பண்ணாங்களோ அவங்க கிட்ட நேர இவங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த பையனை தூக்கிட்டு போய் அடி அடின்னு இந்த பிவிசி பைப்பு, கம்பி, ராடு இதெல்லாம் வச்சு இப்போ ஒரு வீடியோ வந்திருக்கு பாருங்க. எனக்கு வந்து நம்ம வந்து அந்த உணர்ச்சிகளை வந்து வெளிப்படுத்த முடியாது. ஏன் நான் சொல்றேன்னா, நீங்களே நினைச்சு பாருங்க. ஒருவேளை அந்த அஜித்குமார் ஒரு அப்பாவின்னு நினைச்சு பாருங்க. அந்த பையன் பட்ட புழு வந்து புழு துடிக்கிறது மாதிரி எப்படிங்க சுத்தி நின்று அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடிச்சு அவன் கண்ணு, காது, உடம்புல எல்லாம் அந்த மிளகா பொடியை போட்டு, ஷோ, இதெல்லாம் ரொம்ப கொடுமைங்க. அவன் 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 கதறதை பார்த்தாலாவது இவங்களுக்கு மனசாட்சி வராதா? ஒரு சக மனுஷனா கூட மதிக்காத இவங்களெல்லாம் நம்ம வந்து ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் மோசம்னு சொல்லல, ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் மோசம்னு சொல்லல. இதுல இவங்களுமே இப்போ நமக்கு தெரியாது. இது வந்து அதான் இது வந்து அந்த சிபிஐக்கு வந்து இப்போ மாத்திருக்காங்க அப்படின்ற லேட்டஸ்ட் நியூஸ் வந்திருக்கு. இவங்க எல்லாம் விசாரணை பண்ணி இந்த போலீஸ் கான்ஸ்டபிள்ஸ் வந்து இவங்களை அடிக்கிறாங்கன்னா இந்த போலீஸ் கான்ஸ்டபிள்ஸ்க்கு எங்க இருந்து உரிமை வந்துச்சு? யாராவது இவங்களுக்கு உரிமை கொடுத்துருப்பாங்கல்ல, அப்படிதானே இவங்க அடிக்கிறாங்க.
உரிமை இல்லாம இவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குல்ல, இவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்துக்கு இவங்க மந்த்லி மந்த்லி வாங்குற சேலரியில தான் அந்த குடும்பம் ஓடுது. நாளைக்கு வேலை இல்லைன்னு சொன்னா இவங்க குடும்பம், இவங்களையும் இவங்க குடும்பம் எவ்வளவு தூரம் கஷ்டப்படுவாங்க. இவங்களும் யாரையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் இந்த அடி மாதிரி அடிச்சிருக்காங்க. இருந்தாலும் அடிக்கும்போது ஒரு மனசாட்சியும், அந்த அந்த ஆட்கள் துடிக்கும் போது ஒரு கொஞ்சமாவது ஒரு மனுஷன் அப்படின்ற அந்த ஈனம் இருந்திருக்கணும்ல. என்னங்க இதெல்லாம் நினைச்சு பாருங்க. நம்மளை ஒரு நிமிஷம் தூக்கிட்டு போய் இது மாதிரி ஒரு அது அது வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு நடக்கலைங்க. இந்த தம்பி அடிக்கிறாங்க, அடிச்சு இந்த தம்பி அடிச்சு ரொம்ப ஒரு லெவல் தாண்டின உடனே அந்த தம்பி சொல்றான், நான் வந்து அந்த நகையை வந்து எங்க வச்சேன், அந்த கோயிலுக்கு பின்னாடி உள்ள ஒரு மாட்டு கொட்டகையில வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போனதை வந்து அந்த கொஞ்சம் ஆட்கள் பார்த்துருக்காங்க, இந்த இவனை வந்து தூக்கிட்டு இந்த மாதிரி போறது எல்லாத்தையும். போயிட்டு அங்கே போன உடனே அந்த தம்பி சொல்லியிருக்கான், இல்லைங்க எனக்கு வந்து வலி தாங்க முடியாமல் நான் அதை சொன்னேன், எனக்கு தெரியாதுங்க இது அப்படின்ற மாதிரி. அங்கே வச்சு அவனை வந்து கட்டி போட்டு அடி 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 அடின்னு அடிச்சு கடைசியில் அவன் உடம்புல இருந்து அவனோட உள் இன்டர்னல் ஆர்கன்ஸுக்குள்ளாடி அப்படின்னா உள்ளுக்குள்ள ப்ளீடிங் வந்து அவன் கடைசியில் அவன் மோஷன் யூரின் எல்லாமே பிளட்டாக போய் இறந்து போயிட்டாங்க. மனசாட்சியே கெட்ட மனசாட்சி இல்லாத மிருகத்தனமான நடந்துக்கிட்ட இந்த காவல்துறையில் உள்ள அந்த அந்த குறிப்பான அந்த குற்றவாளி காவலர்கள் எத்தனையோ கேசஸ்ங்க, எத்தனையோ கேசஸ் அந்த காவல்துறையில வந்து, காவல்துறைன்னு மட்டும் கிடையாதுங்க, எத்தனையோ கேசஸ்ல தங்கம் திருடினதாகட்டும், லஞ்சம் வாங்கினதாகட்டும், இவங்களெல்லாம் இந்த மாதிரி தண்டனை பண்ணாங்களா, இல்லை இந்த மாதிரி தான் இவங்களை நடத்திக்கிட்டாங்களா? பாவம் அப்படின்ற ஒரே காரணத்துல இதே இது இந்த ஒரு 10 கிலோ தங்கத்தை வந்து ஒரு 10 கிலோ 5 கிலோ தங்கத்தை வந்து மொத்த மொத்தமா திருடிட்டு போற பெரிய பெரிய கொள்ளையர்கள் எல்லாம் இவங்க என்ன பண்ணாங்க? இதெல்லாம் வெறும் அதான் இந்த இந்த நியாயம் சட்டம் இதெல்லாம் வந்து இந்த அந்த வழி இல்லாம இருக்கிற அந்த ஏழைகளுக்கு தான் எல்லாம் போட்டு அடிப்பாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம இதே மாதிரி ஒரு கேஸ் பார்த்துருக்கோங்க. ஜெயராஜ் பெனிக்ஸ் அப்படின்ற அந்த ஒரு அப்பா மகனை வந்து ஜஸ்ட் வெறும் அற்ப ஈகோக்காக தூக்கிட்டு போய் அடிச்சு அவங்களை என்னெல்லாம் விதங்கள்ல வந்து சித்திரவதை பண்ண முடியும் எல்லாம் பண்ணி கொன்னாங்க. இதெல்லாம் இதுக்கு வந்து தெரியலைங்க. அட்லீஸ்ட் நினைச்சு பாருங்க, இந்த மீடியா, இந்த ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் இவங்க எல்லாம் இல்லைன்னா எப்படி வந்து நம்மளை வந்து இவங்க எல்லாம் ஆட்சி பண்ணுவாங்க, இல்லைன்னா இவங்க எல்லாம் நம்மளை எப்படி வந்து நடத்துவாங்க? ஒரு மனிதனா கூட நடத்த மாட்டாங்க. யார் யாருக்கோ ஒவ்வொரு அதான் இந்த உலகத்துல இந்த நாட்டில் வந்து ஸ்டேட்டஸ் வைஸாக தான் வந்து உங்களுக்கு எல்லாம் நீதி வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி தான் இங்கே இருக்குது. ஆனால் இதில் ஒரு விஷயத்தை ரொம்ப பாராட்டணுங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இந்த கேஸில் இன்னைக்கு 1 ஜூலை இன்னைக்கு வந்து அந்த கேஸை வந்து கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட் வந்து கடுமையாக அந்த அந்த நம்மளோட தமிழ்நாடு அரசை வந்து சாடி இருக்காங்க. இது வந்து ஒரு ஸ்டேட் ஸ்பான்சர்டு மர்டர் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸ்டேட் வந்து ஸ்பான்சர் பண்ணி பண்ண ஒரு மர்டர். ஏன்னா காவல்துறை வந்து டைரக்டாக முதலமைச்சர் கண்ட்ரோலில் இருக்குது.
நம்ம வந்து இங்க பாலிடிக்ஸ் பண்ணவோ இல்ல பாலிடிக்ஸ் பத்தி பேச வரல. ஆனா ஒரு சக மனிதனை ஒரு ஜஸ்ட் ஒரு குற்றச்சாட்டு பண்ணிருக்காங்க. அவனை விசாரிச்சிங்களா? எஃப்ஐஆர் போட்டாங்களா? எதுவுமே பண்ணல. அதுக்கு முன்னாடி தூக்கி வச்சு அடிக்கிறது. இது என்ன நடக்கும்னா, இந்த பெரிய பணம் படைச்சவங்க இல்ல இவங்க சொல்லுவாங்க கொஞ்சம் கவனிச்சு விடுங்க அப்படின்னு. இதை தான் கவனிக்கிறது. அவங்க வந்து உடனே அடிக்க ஆரம்பிக்கிறது வச்சு அவன் துடிக்கிறதும் இதெல்லாம் பார்த்தா கொஞ்சமாவது மனசாட்சி இல்லையாங்க? நீங்க நினைச்சு இவன் இந்த பையன் வந்து ஓகே, இந்த பையன் வந்து அஜித் குமார் இவங்க அடிச்சு கொன்னுட்டாங்க, அவன் உயிர் போயிருச்சு. எத்தனையோ பேரை இதே மாதிரி அடிச்சிருப்பாங்க. ஆனா சாகாம இருந்த ஒரே காரணத்தினால அந்த ஆட்களோட கேஸ் இவ்வளவு பெரிய பிரச்சனையா வெளியே வந்திருக்காது. ஆனா அவங்களுக்கு உள்ளுக்குள்ள பட்ட அடிகளும் காயங்களும். ஒரே ஒரு கேள்விங்க, இவங்க பண்ண இதே மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் இல்லைன்னா இந்த அளவு ஆக்ரோஷமான ஒரு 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 அட்டாக் பண்ற அந்த ஒரு சுபாவத்தை ஒரு அமைச்சரோ ஒரு மந்திரியோ இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில் உள்ளவங்க ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயத்த அவங்க மேல ஒரு யாரோ ஒருத்தவங்க ஒரு அலிகேஷன் வச்சாங்கன்ற காரணத்தினாலேயோ இல்லைன்னா ஒன்றும் மந்திரி அமைச்சரை விட்டுருங்க, போலீஸ் அஃபிஷியல் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களோட ஒரு ஃபேமிலியில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்தா இந்த மாதிரி நடத்துவாங்களா? ஒவ்வொரு இடங்கள்லையும் இதுதாங்க நியாயம். இந்த எல்லா விஷயங்களையும் இவங்க பண்ணப்போ எஃப்ஐஆர் ஃபைலே பண்ணல. ஆனால் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணும்போது இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எஃப்ஐஆர்ல இவங்க வந்து விசாரிக்கிறதுக்கு கொண்டு வந்தாங்க. விசாரிக்கிற இடத்துல அவன் வந்து தப்பி ஓட முயற்சித்தான். அப்போ வந்து அவனுக்கு வலிப்பு ஏற்பட்டு அவன் கீழே விழுந்து செத்து போயிட்டான் இப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது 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 இந்த ஒரு கேஸ் கிடையாது. இதுக்கு முன்னாடி விக்னேஷ் அப்படின்ற ஒரு பையன் வந்து இதே மாதிரி இந்த கஸ்டோடியல் டெத் கேஸ்லேயும் வந்து இதே தான் சொன்னாங்க. அவனுக்கு வலிப்பு ஏற்பட்டுச்சு. என்னங்க இது வலிப்பு வலிப்பு? இதே மாதிரி நீங்கள் நிறைய கேசஸ் பார்த்துருப்பீங்க. இந்த சில பல குற்றங்களில் ஈடுபட்டவங்களோட கையை வலது கையும் வலது காலும் கட்டு போடுறது, மாவு கட்டு போடுறது, இடது கையும் இடது காலும் மாவு கட்டு போடுறது. இது ஒரு பேட்டர்னாவே நடந்துட்டு இருக்கும். கேட்டால் வந்து டாய்லெட்டில் வழுக்கி விழுந்தாங்க இப்படின்னு சொல்றது. இதை வந்து நம்ம மட்டும் கிடையாதுங்க. இதை வந்து கோர்ட்டுமே வந்து சில இடங்கள்ல வந்து அவங்க வந்து அதை சுட்டி காமிச்சிருக்காங்க. இது ஒரு பேட்டர்ன் நடந்துட்டு இருக்கு, இது வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாதுன்னு. அதை வந்து என்கரேஜ் பண்ணி பண்ணி அதே மாதிரி தான் என்கவுண்டரும் இதே மாதிரி என்கரேஜ் பண்ணி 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 தாங்க அவங்க இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு அந்த பவர் பண்ணுங்க அப்படின்னோடனே என்ன வேணாலும் பண்றது. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ப்ரூஃப் ஆனதா. இப்ப நினைச்சு பாருங்க, இவங்க வந்து அந்த தங்கத்தை கண்டுபிடிச்சாங்களா? கண்டுபிடிக்கல, இன்னும் கண்டுபிடிக்கல. தங்கம் எங்க போச்சு, எங்க இருக்கு? ஒரு வேளை அந்த அவங்க வந்து தெரியாம மறந்து வீட்டுல வச்சுட்டு வந்திருந்தாங்க. இந்த உயிர் போனது என்னங்க? இதெல்லாம் சாதாரண விஷயமா? இந்த பிரச்சனையினால நம்ம வந்து இந்த ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுமே வந்து கரப்டடா இருக்கு, ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுமே மோசம், எல்லாருமே இந்த மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லல. ஒரு சில ஆட்கள் பண்ற விஷயங்கள்னால தான் வந்து இந்த ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் இப்படி ஒரு அவப்பேர் வருது. நம்மளுமே அன்றாடம் போற வர இடங்கள்ல வந்து நம்ம பார்த்துருக்கோம். சில போலீஸ் ஆஃபீஷியல்ஸ் வந்து அவங்களோட பவரை காமிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சாதாரண மக்கள்கிட்ட தான் காமிப்பாங்க. அதுவும் ஒருத்தவங்க வந்து கொஞ்சம் பெரிய காரு, கொஞ்சம் நகை அதெல்லாம் போட்டு இப்படி கம்மியா கொஞ்சம் கெத்தா வர்றாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் அந்த மாதிரி தான் இந்த பவர் காமிக்கணும்னு நினைக்கிற போலீஸார் நான் பார்த்துருக்கேங்க. பவர் காமிக்கணும்னு நினைக்கிற போலீஸாரங்க அவங்கள அப்படி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. அதே இது ஒரு பாமரனா ஒருத்தன் வரானா அவங்ககிட்ட ஏறி பவர் காமிப்பாங்க. இந்த உலகத்தில் இருக்க எல்லா மனுஷங்களுக்கும் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். எல்லா மனுஷங்களுக்கும் எல்லாரையும் ஒரு ரெஸ்பெக்டும் ஒரு டிக்னிட்டியோட வந்து அவங்கள ட்ரீட் பண்ணணும்.
இந்த மாதிரி இந்த கொஞ்சம் அந்த பவர் காமிக்கணும்னு நினைக்கிற எத்தனையோ போலீஸ் அஃபிஷியல்ஸ் இருக்காங்க. எவ்வளோ கைண்டா ஒவ்வொருத்தவங்களை ட்ரீட் பண்றாங்க. ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம போகும்போது என்னம்மா அப்படியாம்மா உங்களுக்கு இது பிரச்சனையா, இது சரியா தெரியலையா, இது பண்ண முடியலையா, எவ்வளோ சாஃப்டா டீல் பண்றாங்க. ஏன் இந்த மாதிரி கொஞ்சம் கொடூரர்கள் அரக்கர்கள் மாதிரி இருக்காங்க? உங்களை எல்லாம் நம்பி நினைச்சு பாருங்க. உங்களை எல்லாம் நம்பி நீங்க ஒரு சர்வே எடுத்து பாருங்க. இந்த சர்வே வந்து பெரிய மக்கள்கிட்ட எடுக்கக்கூடாது. சர்வே யார்கிட்ட எடுக்கணும்? ஏன்னா இந்த இதுல வந்து பணம் படைச்சவங்களுக்கு வேற மாதிரி ஒரு அதிகாரங்களும் வேற மாதிரி மற்றப்பட்ட ட்ரீட்மெண்ட்டும் கிடைக்குது. நீங்க சர்வே யார்கிட்ட எடுக்கணும்னா பாமர மக்கள்கிட்ட எடுக்கணும். இந்த போலீஸ் வந்து உங்களை ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்காக விழிக்குதுன்னா நீங்க வந்து தைரியமா போவீங்களா? உங்க ஃபேமிலியில இருக்கவங்க தைரியமா வீட்டுல இருப்பாங்களா? இப்படின்னு ஒரு சர்வே நீங்க எடுங்க. ஷாக்கிங்கான ரிப்போர்ட் உங்களுக்கு வரும். அவ்வளோ பயந்துருக்காங்க. இதனாலே மக்கள் வந்து பேசுறதுக்கே பயப்படுறாங்க, பேசுறதுக்கே பயப்படுறாங்க. ஆனா என்ன வேணாலும் நடக்கலாம். நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது வீட்டுல இருந்து தூக்கிட்டு போறது, இதெல்லாம் ரொம்ப மோசங்க, ரொம்ப மோசம். காவல்துறையை பார்த்தா மக்களுக்கு ரொம்ப மரியாதை வரணும். மரியாதை. அவங்க கிட்ட போனா நமக்கு ஒரு சேஃப் ஜோன் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வரணும். மரியாதையும் நம்பிக்கையும் என்னைக்கு காவல்துறைக்கு மேல வருதோ அன்னைக்கு தாங்க மக்கள் வந்து சேஃபா இந்த நம்ம இடத்துல வாழ்வாங்க. அது வரைக்கும் காவல்துறை நான் சொன்னது மாதிரி தாங்க. ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப serious case heart attack patient தூக்கிட்டு போனா எப்படி ஃபீல் பண்ணுவாங்களா, இதே நிலைமை தான் எல்லாரோட மனசுலையும் பக் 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 பக்குன்னு திக் திக் நிமிடங்களாக தான் இருக்கும். இங்க பாருங்க எப்படி நடந்திருக்குன்னு. தயவு செஞ்சு ஒரு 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 ஹம்பிள் ரிக்வஸ்ட், தயவு செஞ்சு இனிமேல் யாருமே இந்த மாதிரிப்பட்ட ஒரு அந்த அடிக்கிறது, உதைக்கிறது, கையை காலை முறிக்கிறது, இந்த மாதிரிப்பட்ட ஒரு விஷயங்களை என்கரேஜ் பண்ணாதீங்க. யாரும் அதை பண்ண ட்ரை பண்ணாதீங்க. எல்லாரையும் சக மனுஷனா பாருங்க. அந்த அந்த மனுஷன் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிஜமாங்க இதெல்லாம் இதை பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இந்த போலீஸ் அஃபிஷியல் உங்களுக்கு கொஞ்சம் மனசாட்சி இருந்தால் நீங்கள் இதெல்லாம் ஒரு நிமிஷம் உங்க வீட்டில் இருக்கவங்களே நீங்கள் யோசிக்கணும். இந்த குற்றங்கள் எத்தனையோ பேரை நீங்கள் அடிச்சிருப்பீங்க. இதுல எத்தனையோ பேர் நிரபராதிகளா இருந்திருப்பாங்க. யாரோ ஒருத்தவங்க வந்து அடிங்க உதைங்க, அவங்கள வந்து கொஞ்சம் கவனிச்சு விடுங்க இப்படின்னு எல்லாம் சொல்ற அந்த அந்த ஒரு ப்ரெஷர், யாரோ போடுற ப்ரெஷர்னால யாரோ ஒருத்தவங்க எவ்வளோ தூரம் புழு துடிக்கிற மாதிரி துடிக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. தயவு செஞ்சு ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட், யாரையுமே மனிதாபிமானம் அற்ற முறையில் நடத்தாதீங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேலே, போலீஸ் அஃபிஷியல்ஸ் மேலே எல்லா மனுஷங்களுக்கும் ரொம்ப மரியாதையும் நம்பிக்கையும், அவங்க வந்து ஒரு சேஃப் ஜோன் அப்படின்ற ஒரு ஃபீல் கிரியேட் பண்ணுற மாதிரி ஒரு சிஸ்டம்ஸும் ட்ரைனிங்ஸும், மேபி இதில் வந்து ட்ரைனிங் குறைபாடுகள் இருக்கலாம், இல்லை அந்த கொஞ்சம் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணலாம், இல்லை அதில் அதோட ஆக்டிவிட்டிஸ் இப்படி என்ன உங்களுக்கு அதை பண்ணணும்னு நீங்கள் நினச்சா அது இம்ப்ரூவ் ஆகும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ. பொதுமக்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்னென்னா, போலீஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னா ஒரு மரியாதை, ஒரு நம்பிக்கை, ஒரு சேஃபாக ஃபீல் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஜோனை நீங்கள் கிரியேட் பண்ணால் இந்த நம்ம வந்து கம்ஃபர்டபுளாக சந்தோஷமாக வாழ முடியுங்க. இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் யாராவது உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ், எப்படியெல்லாம் வந்து நம்ம ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்ன ஒரு சூழ்நிலை இருந்தால் நமக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி சஜஷன்ஸோ ஏதாவது இருந்துச்சுன்னா, இல்லை நீங்கள் இந்த கேஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா, இல்லை நீங்களும் வந்து அஜித்குமாருக்கான ஜஸ்டிஸ்க்காக போராடுறீங்க, ஒரு குரல் கொடுக்குறீங்க அப்படிங்கன்னா உங்கள் பதிவை வந்து இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.